Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தமிழகம் முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நரகாசுரனை திருமால் வதம் செய்வதை குறிக்கும் வகையில் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று தமிழகம் முழுவதும் மக்கள் புத்தாடை அணிந்தும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். மதுரை ஆண்டாள்புரம் பகுதியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசு வெடித்து ஆனந்தம் அடைந்தனர்.
சும்மா இப்படி சைடில் வைடா தம்பி, சைடில் வை.
வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரத்தில் வீடுகள் முன்பு பட்டாசு வெடித்து மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்ன கேட்க போறீங்க? அது முன்னாடி சொல்லுங்க.
கோவையில் தீபாவளி கொண்டாட்டம் களை கட்டியது. இரவு நேரத்தில் மக்கள் அதிக அளவில் பட்டாசுகளை வெடித்ததால் வான்பரப்பு முழுவதும் பல வண்ண நிறங்களில் ஜொலித்தது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.